ஒரு ஒரு ஊருக்கு ஒரு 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 கெத்தாக இருப்பாங்க. அதே மாதிரி எங்கள் ஊருக்கு நாங்கள் தான் என் கெத்து. பாருங்கள், மண் வாசத்தை பாருங்கள். இந்த அழகு, கலாச்சாரம், பாரம்பரியம் எதுவும் குறைஞ்சி போகாது. பார்க்க பார்க்கவும் இந்த வீடியோவும் சலிக்காது, அந்த அளவுக்கு இருக்கும். மறக்காமல் நம்ம சரத் நாயக் மீடியா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள்.